Two wheeler four wheeler ஓட்டுற எல்லாருக்குமே என்னைக்காவது ஒரு நாள் நாய் துரத்துன அனுபவம் இருக்கும். அது ஏன் வேகமாக போகிற வண்டியை மட்டும் துரத்துது? இப்படி நாய் நம்ம வேகமாக வேறு ஏதோ ஒரு கவனத்தில் போய்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு சந்துக்குள்ளேருந்து வேகமாக நாய் குரைச்சிக்கிட்டே வந்த உடனே நம்மளை தான் வந்து துரத்துதோன்னு முட்டி மோதி கீழே விழுந்தவங்க நிறைய உண்டு. ஆனால் அந்த நாய் ஏன் இப்படி வேகமாக போகிற வண்டிகளை மட்டும் துரத்துது அப்படின்னு பார்த்தா, நாய் எல்லாரும் மனுஷங்களோட நல்ல நட்பாக தானே இருக்குது. அது ஏன் வாகனத்தில் வேகமாக போகிறவங்கள மட்டும் துரத்துது? அப்போ இது ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நாய்க்கு வந்து உங்கள் கூட விரோதம் இல்லையாம். நீங்கள் வச்சிருக்கிற வாகனம் எங்கேயாவது நிப்பாட்டி வச்சுருப்பீங்க, அதில் வேற ஒரு நாய் வந்து அந்த டயரில் ஒத்த காலை தூக்கிட்டு ஒன்று கடிக்கும். பார்த்துருக்கீங்களா? நாய் வந்து தரையில் ஒன்று கடிக்காது. ஏதாவது போஸ்ட்டு கம்பம் இல்லைன்னா வண்டி வாகனம் டயர்னால் ரொம்ப பிடிக்கும் அதுக்கு. அதில் ஒத்த காலை தூக்கிட்டு அந்த டயரில் ஒன்று கடிச்சிருக்கும். அந்த ஒன்று கடித்த டயரோட வாசம் அதிலையே இருக்கும். நாம் வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக போடுறப்போ அந்த ஊருக்குள்ளே புது ஏரியாவுக்குள்ளே நாம் போடுறப்போ இந்த டயரில் இருக்கக்கூடிய அந்த வேற ஒரு நாய் ஒன்று கடித்த அந்த வாசம், சிறுநீரோட வாசம் அங்கே வீசும். உடனே அந்த ஏரியா நாய் முழிச்சுக்கிடும், ஆஹா வேற எவனோ ஒரு புது எதிரி நம்ம ஏரியாவுக்குள்ளே வந்துட்டான்டான்னு தான் வேகமாக வந்து அந்த டயருக்கு நேரைய வாயை வச்சுக்கிட்டு வல்லு வல்லுன்னு குரைச்சிக்கிட்டு விரட்டுது. உண்மையிலேயே நம்மளை விரட்டலை, அதுக்கு எதிரி அந்த டயரு. அந்த டயரை வேற ஒரு நாய் அப்படின்னு நினச்சிக்கிறது. ஏன்னா அதுக்கு வாசம் தானே, நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம் இருக்குல்ல. அப்போ நாய் நம்மளை பார்த்தெல்லாம் குறைக்கலை, அதுக்கு வந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே வேற யாரும் வந்துடக்கூடாது. என் ஏரியாவுக்குள்ளே நான் தான் தாதா, வேற எந்த நாயும் என் ஏரியாவுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு நினப்பு. அதனால தான் என் ஏரியாவுக்குள்ளே எவன்டா அது வேகமாக வர்றதுன்னு அந்த டயரில் ஒன்று கடிச்ச அந்த மோத்திர வாசத்துக்காகத்தான் அது வந்து உங்களை விரட்டுது. இனிமே இப்படி நாய் வந்து துரத்துச்சுன்னா நீங்கள் உடனே பயப்பட வேண்டாம். நாய்க்கும் உங்களுக்கு என்ன சண்டையா, பங்காளி தகராறா? இல்லை, உங்கள் டயரு தான் அதுக்கு எதிரி. உடனே வண்டியை நீங்கள் ஸ்லோ பண்ணி நிப்பாட்டிட்டீங்கன்னா அது டயரை மோந்து பார்த்துட்டு சீ சீ இது வேறு ஏதோ ஒன்றுன்ட்டு போயிடும். வேகமாக அதை விட்டுட்டு நாய் துரத்துதேன்னு நாம் வேகமாக போக, அதுவும் வேகமாக வர, எங்கிட்டாவது கீழே மேலே விழுந்து மூஞ்சி முகரைய உடச்சிக்கிற கூடாதுல்ல. இப்படித்தான் பாருங்க, நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்ததுனால எனக்கு தினம் இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வீட்டுக்கு வர்றதே மிட் நைட்டில் தான் வருவேன். அப்போது இப்படி தான் பாருங்கள், ஒரு ஊருக்குள்ளே கூடி வர்றப்ப தினம் நாய்கள் வந்து எனக்கு உடனே உஷாராயிருவேன். அந்த ஊருக்குள்ளே போகிறப்ப ஆஹா நாய்கள் கிடக்குமேன்னு ஸ்லோவாக தான் போவேன். ஆனால் அந்த நாய் எங்கிட்ட நாயே இல்லாத மாதிரி தெரியும். எங்கிட்டாவது இருந்தால் அது வல்லு வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டு பயங்கரமாக வரும். எனக்கு திக்கு திக்குங்க, எங்கே நம்ம காலை கீழே பிடுங்கிருமோ அப்படின்னு. ஆனால் நான் வண்டியை ஸ்லோ பண்ண உடனே அது அப்படியே குலைச்சிக்கிட்டே நிற்கும். அப்படியே மெதுவாக மூவ் பண்ண உடனே அதுவும் குலைச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகன்றோம். இந்த டெக்னிக் எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி ரைட்டு, நான் டெய்லி வர்றதும் அது குலைக்கிறதும் இப்படியே நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் நான் வேகமாக போனாலுமே அந்த நாய் அப்படி தலையை தூக்கி பார்க்கும், குலைக்கிறதில்ல. என்னடா நாய் இப்போ குலைக்கிறதையே விட்டுருச்சே அப்படின்னு நினச்சா அந்த நாய்க்கு தெரிஞ்சிருக்கு, இந்த நாய் தினம் இந்த நேரத்தில் இப்படி கூடி போகும் அப்படின்னு அது பாட்டுக்கு தலையை தூக்கிட்டு படுத்துக்கிறோம்.